பாருங்க, நாங்கள் நண்டு வாங்கிட்டு வரோம். நண்டு வந்து அந்த ப்ளூ கலர் நண்டு வாங்குங்க, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சதை இருக்கும். நண்டு வாங்கும் போது நண்டு தூக்கி பார்த்து வாங்குங்க. நண்டு வந்து நல்லா வெயிட்டாக இருக்கணும். சரி, வெயிட் இல்லாத சொத்த நண்டு. இந்த மாதிரி நல்லா தூக்கிட்டு வெயிட் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. பாருங்கள், வாங்கியாச்சு. ஒரு கிலோ 350 ரூபாயாம். ரேட் கூறிட்டான் ஞாயிற்றுக்கிழமனால. வாங்கிட்டு இப்போ வந்தாச்சு. இப்போ வந்து நண்டை வீட்டில் தான் க்ளீன் பண்ணுறேன். இது நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எதுக்கு வேஸ்ட்டாக அவங்கள்ட்ட இந்த ஒரு கிலோவுக்கு 30 ரூபா வாங்குறான். அதனால் நானே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இங்கே பாருங்கள், அந்த மேலே இருக்கிற ஓடு மட்டும் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு பக்கம் இது இருக்கும், அதை மட்டும் ரெண்டையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இங்கே இருக்கிற சாப்பாடெல்லாம் அதிலே எடுத்துட வேண்டியதான். இந்த இருக்கு பாருங்கள் அந்த மஞ்சள்லாம், அவ்வளோதான். அதை க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு காலை உடச்சி விட்ருங்க. பாருங்கள், பாருங்கள், இந்த ரெண்டு பக்கம் மட்டும் காலை நல்லா உடச்சி விட்ருங்க. நான் இதை வச்சு எடுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் இது மாதிரி வரலைன்னா நீங்கள் காலை வச்சு கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
சரி,
அவ்வளோதான். அந்த கால் ஓரத்தில் உள்ளதெல்லாம் லைட்டாக உடச்சி விட்ருங்க.
அவ்வளோ அதுதான் பண்ணுறாரு நான் இருக்கான்ட்டு.
நான் பெரிய நண்டுனால ரெண்டாக உடச்சிக்கிறேன். பாருங்கள், ரெண்டாக உடச்சிக்கோங்க. மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம். ஆனால் எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்லா வதக்கி விட்ருங்க.
ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல ம்.
இதுக்கு இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக 3, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. நல்லா வதக்கிக்கோங்க. கிரேவி மாதிரி நல்லா வந்துடணும். ஆல்ரெடி நான் நண்டு க்ளீன் பண்ணேன். இப்போ இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ அதில் போட்டு அப்படியே கலரிடலாம் நண்டெல்லாம்.
அது இந்த மண் சட்டியில் சமைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலரிடுங்க. எல்லா மசாலாவும் அதில் போய் சேரட்டும். அப்போ தான் அந்த கவுச்சி போகும், நண்டோட அந்த வாசனை போயிடும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் கலரிட்டு ஒரு தட்டு எடுத்து மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணலாம். நான் வெறும் தேவையான குழம்பு மசாலா மட்டும் தான் போடுறேன், வேறு எதுவும் போடலை. அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு ஒரு கலரி விட்டுருங்க. வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக. இது வந்து கலர் கொடுக்கும் நல்லா கிரேவி. ரொம்ப போடாதீங்க, காரமாகிடும். கொஞ்சமாக போடுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி நண்டில் வந்து தண்ணி ஊறும், லைட்டாக ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு கலரி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு வேகட்டும். பாருங்கள், வெந்து எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி கொதிச்சிருக்கு பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது எவ்வளோத்துக்கு கொதிக்குதோ அவ்வளோத்துக்கு அந்த நண்டுலேருந்து இந்த சாறு போகும். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக மிளகுத்தூள் போடலாம். இதில் நான் ஆல்ரெடி வதக்கி வச்ச மிளகுத்தூள் நுறுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க. நல்லா காரமாக நல்லாயிருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. இப்போ லைட்டாக கொத்தமல்லிலாம் போட்டு விட்டுடலாம். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ கலராக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் பாருங்கள், இன்னும் சுண்டின அப்புறம் இன்னும் ஒரு கலர் தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கெல்லாம் புரோட்டாவுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டா, சப்பாத்தி நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்கள் பாருங்கள். இப்போ நல்லா சுட்ட சுட்ட சாதம். இப்போ பாருங்கள், நண்டு ஓப்பன் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலரே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பார்க்க போதே வாய் ஊறுது. இங்கே பாருங்கள்.
வாய் வருதா?
பாருங்கள் எவ்வளோ கலராக தெரியுது. அது இந்த மண் சட்டியில் சமைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு. இதை நான் மெனக்கட்டி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். பஸ்ஸில் அவ்வளோ துணியை போட்டு சுற்றி சுற்றி கொண்டு வந்தேன் உடைக்காமல். பாருங்கள், அது சூடாக இருக்குது, அதனால் நண்டு உடைக்க முடியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ சதை வருது பாருங்கள். இந்த வந்துருச்சுல, இந்த வந்துருச்சுல. நான் நண்டு சுட சுட இந்த மாதிரி உடச்சி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீன்னே தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் கால், அதுவும் இந்த காலில் உள்ள சதை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கடிக்க தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி காலில் உள்ள கதையை லைட்டாக கடிச்சிட்டு அந்த மேலே இருக்க அந்த பிசுறுலாம் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற நண்டை சாப்பிட்டு பாருங்கள். அது இல்லாமல் அந்த நண்டுக்குள்ளே அந்த சாறு போய் சேர்ந்துருக்கும். அந்த நண்டு உடைக்க போது அது அப்படியே இப்படி உறிஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த மட்டனில் வர மாதிரி அந்த சாறு அப்படி வரும். அதோட நண்டில் செதை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக அப்படியே இருக்குது பார்த்தீங்களா செதை. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.